Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா food challenge, parotta eating challenge தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம்.
hi,
நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் முத முத Parthiban kavi யூடியூப் சேனல்ல ஃபுட் challenge பண்றோம். ஃபர்ஸ்ட் வீடியோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த பரோட்டாவை யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர். அடுத்தது வந்து நீங்கள் என்ன அவங்க தோக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்க. ஓகேங்களா? இப்போ ஆளுக்கு 5 5 parotta வச்சிருக்கோம்.
அப்படி கிடையாது, நீ தோத்தா நான் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கறனோ அதை நீ ஏத்துக்கணும்.
ம் ஆ
நான் தோத்துட்டுனா நீ என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறியோ நான் அதை ஏத்துக்கிறேன்.
ஓகே ஓகே,
எனக்கு டபுள் ஓகே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோ.
ஆளுக்கு 5 5 parotta எவ்வளோ டைமிங்குள்ள நம்ம சாப்பிட்டு முடிக்கிறோம்னு சொல்லிட்டு டைமர் ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். டைமர் ஆன் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட், பாருங்க டைமர் ஆன் பண்ணியாச்சு.
கட் பண்ணுங்க. சாப்பிட ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். நாம தான் வின் பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம், நீங்கள் சொல்லுங்க.
நான் தான் வின் பண்ண போறேன். பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம் வாங்க.
நீ சாப்பிட்றியா?
பாருங்க பாருங்க, சாப்பிடு சாப்பிடு.
பாக்க பாக்க மாமா தான் சாப்பிட்டேன்.
பார்த்து அடிச்சுக்க போகுது, பொறுமையாக சாப்பிடு.
சால்னா எவ்வளோ ருசியாக இருக்குது தெரியுமா? கனிமொழி வேற பார்த்துனே இருக்குது. கனிமொழியே.
அப்போ உனக்கு நாளைக்கு லூஸ் மோஷன் தான்.
யோசிச்சு வை கனிமொழியா, நாம் என்ன பண்ணிட்டு கொடுக்கலான்னு.
வாங்க வாங்க, நீ தான் பனிஷ்மெண்ட்டு, உனக்கு தான். parotta வேற பெரிய பெரிய parotta வாங்கி வந்துக்கிற.
நான் சாப்பிட்டு வின் பண்ண போகிறோம், பெருசு பெருசாக இருந்தோம். பரோட்டாவை பிச்சு போட்டு சாப்பிட்ட காலம்லாம் வேற காலமா? அப்படி சொல்லிட்டு
ஐயோ, வாயா வங்காள விரிகுடாவா? ஐயோ.
அப்படி சாப்பிடணும். ஓ, என்னை பார்த்து கற்றுக்கினியா?
நான் தான் வின் பண்ண போறேன்.
பார்த்து பார்த்துமா, எலி வெளியே வருது.
ம்.
அங்கிட்டே வா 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 வாமா,
வா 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 வாமா வா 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 வா.
என்கிட்டே நீ போட்டியா?
ம் ம்.
ம் ம் ம். ஓ, என்னோட ஒன்று அதிகமாக சாப்பிட்டியா நீ?
நாளைக்கு பனிஷ்மெண்ட் வரப்ப தெரிய போகுது உனக்கு பாரு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பனிஷ்மெண்ட்லாம் ஹெவியா இருக்கும்.
அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
நான் பத்து பத்து சாப்பிடுவேன்.
ம், பார்ப்போம்.
பார்க்கும்போது
பொறுமையாக சாப்பிட்டேன், ஏன் அரைச்சிக்க போகுது.
இந்த டிராமா எப்படி ஊற்றி குடிக்கிறது மட்டும் பாரு.
ம்.
குழம்பு ரெண்டு சண்டை போட்டுமா.
இது ஒரு ஒரு ஃபுல்லான மாதிரி.
உனக்கு வயிறு ஃபுல்லாக, எனக்கு இப்போ தான் வயிறு எம்டியாக இருக்குது.
ஆ சரி, வா வா சாப்பிடு.
ஆமாம், இன்னும் 5 parotta எப்படி சாப்பிட்றது நானே பார்க்குறேன். இல்லை 3 தான் இருக்குது, இன்னும் 5 வேணுமே. மறுபடியும் கோட்டை அடிச்சுட்டு மறுபடியும் கோட்டை வைக்கணும் எனக்கு.
என்ன சூரியா? சூரி மாரி திரும்பி ஆரம்பிக்க போறியா?
ம்.
ம்
உன் parotta கூட ஒன்று எடுத்து வச்சுட்டு எனக்கு நம்மளும் சாப்பிடலாம்.
ம்
ம்.
ம் ம்.
இன்னொரு parotta சாப்பிட்டீங்க. ம்.
வா வா. நான் தான் வின் பண்ணுவேன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன?
பார்க்க தான் 3 கவுரு பவுடர் அடிச்சுக்கிறேன்னு பார்த்தா நல்லா போட்டு parotta நல்லா வெளுத்து வாங்குற போகுது. இல்லையா? அந்த தண்ணியே கொடுக்கூடாது, தண்ணி குடிச்சா போதும்.
மட்டும் வச்சுக்க முக்கியம் உட்காந்துரு.
ஆய் முடிய போகுது.
ம்.
அதிகமாக சாப்பிட்டனால அவங்க தான் வேணும்.
பார்ப்பேன். என்கிட்ட என்ன ஒன்று இருக்குது, வாங்கிட்டு என்ன ரெண்டு இருக்குது.
யார் அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வேணும்.
ஆமா,
அதான் என்ன 2 parotta கிடையாதுடா.
இந்த பூங்காட்டெல்லாம் விளாடாத. ம்.
ஓ, இன்னும் ஏன் முடிச்சிருந்தாங்க
வா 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 வா.
அதான்
பரோட்டானா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நான் பரோட்டாவில் தோத்துருவேனா நானே? பரோட்டா சேலஞ்சில் நான் தான் இன்னைக்கு வின்னு.
பண்ணுறோம் நாம் கேட்குறோம். நம்ம ஒரு parotta தான் இருக்குது, அவங்களும் ஒரு parotta இருக்குது, நாம் இது பண்ணுறோம். அதை
ம் ம் ம்
இதோ முஷ்டியா பார்க்கதாம்மா அப்படி இருக்கிற. இன்னும் 40 parotta கொடுத்தாங்க, நீ தூங்க போகிறமா, நம்மளால முடியல.
சேலஞ்சுனா சும்மாவா?
கொஞ்சம்
நாளைக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் வீடியோ நல்லா பெரிய வீடியோவா இருக்க போகுது பாரு வா.
அம்மா
என்னம்மா
இலை முடியுது அங்கே. இலை இலைய விடுமா, நாலு தாச்சியா இலையெல்லாம் தொண்டை போட்டு சொல்லியா?
சேலஞ்சுனா சேலஞ்சா இருக்கும். அதுவும் சேலஞ்சா தான் நான் சாப்பிட்ருவேன்.
என்னம்மா கம்மி கம்மி.
பாருங்கம்மா, ஃபினிஷ். ஸ்டாப். டைமிங்லாம் ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணுங்க. நான் தான் மின்னு இரு வரேன், தண்ணி குடிச்சிட்டு பேசுறேன், பேச முடியல.
14 நிமிஷம் ஒரு பொங்கேட்டி 5 parotta சாப்பிட்றாங்கம்மா, பார்த்துங்க.
ஒரு ஆம்பளை 5 parotta சாப்பிட முடியல, அதை பார்த்துக்குங்க. நீங்க கேவலமா இல்லை, என்கிட்ட போய் தோத்துட்டீங்க. நாளைக்கு பனிஷ்மெண்ட் வீடியோ நல்ல பெரிய வீடியோவா இருக்க போகுது உனக்கு.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஐயா.
வா.
நீ தோத்துக்கு, நீ தான் தோக்க நினைக்கிறேன். உன்கிட்ட பரோட்டாவே இல்லை, நான் parotta வச்சுக்கிறேன்.
challenge என்னது? 5 parotta யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன், என்கிட்ட parotta கிடையாது. பாருங்க, அவர் இன்னும் ஒரு parotta வச்சுக்கிறாரு. அந்த 1.5 பரோட்டாவை தெரியக்கூடாதுன்னு பிச்சு கிச்சு போட்டு கூட்டி வச்சுக்கிறாரு.
சும்மா ஒரு வாமா இதெல்லாம் எனக்கு ஒரு வா, ஒரே ஒரு வா.
ஒரு வாயா இருந்தாலும் ஒரு பரோட்டாவா இருந்தாலும் தோத்தது தோத்தது தான். நீ தோத்துட்டா நான் ஜெயிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வின்னிங். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க இவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. Parthiban kavi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.